ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் ஒன்று கரை எடுத்து ஓடி வந்து நின்றவள், ரெண்டு கரை எடுத்து எழுந்து விளையாடி வந்தவள். ஏனம்மா தாமதம் விளையாடி வருவது? ஏனம்மா தாமதம் விளையாடி வந்தவள்?
தாய் கிடக்கான மலையில கண்ணீரைத்தான் தொடச்சு போடு ஆத்தா காலுல. உப்பாத்தங்கரையிலே கொப்பளிக்கும் விழியிலே, உப்பாத்தங்கரையிலே கொப்பளிக்கும் விழியிலே எப்போது விளக்கேத்தி தவம் இருப்பா மாசாணி. அப்பாவி சனங்களுக்கு அவசூல அச்சாணி. செத்து மட பாதையில கத்தாட வருபவளை கண்டுகிட்டா கவலை இல்ல காத்திடுவா மாசாணி. குண்டு கட்ட கொடுமைகளை எரிஞ்சிடுவா நம் தாயி. கம்பீரமா தாய் கிடக்கான மலையில கண்ணீரைத்தான் தொடச்சு போடு ஆத்தா காலுல.
மிளகா அரைக்கிறோம் உள்காயம் உரைக்கிறோம், மிளகா அரைக்கிறோம் உள்காயம் உரைக்கிறோம். காதுகளை திறந்து நம்ம கதையெல்லாம் கேக்குறா, கடவாய் திறந்து ஒன்ன காப்பேன்னு சொல்லுறா. முறுக்கும் கவலையெல்லாம் முறிச்சு போடும் மாசாணி, செவ்வாயில் செவந்திருக்கும் மங்களத்தை பாருங்க. வெள்ளியில விளக்கேத்தி நன்றி கடன் காட்டுங்க. கம்பீரமா தாய் கடக்கான மலையில கண்ணீரைத்தான் தொடச்சு போடு ஆத்தா காலுல. கட்டாந்தரையில முட்டும் சடை விரிப்பிலே, கட்டாந்தரையில முட்டும் சடை விரிப்பிலே, பூக்களை போலகவ மக்களை சூடுவா, போர்க்கள வாழ்க்கையிலே பொறுப்பா பாத்துக்குவா. மசாணம் படுத்துக்கிட்டே மனவாரம் தொடக்கிறா, குங்குமத்தை கள்ளி தந்து குடும்பத்தையே காக்குறா. மசாணி தாய் பேசாமத்தான் நினைச்சதெல்லாம் கொடுக்குறா. கம்பீரமா தாய் கடக்கான மலையில கண்ணீரைத்தான் தொடச்சி போடு ஆத்தா காலுல. திடகாத்திரமே அவ பாத்திரமா வருமாத்திரம் வினையை விட்டும் கவலைப்படாதே. கட்டை விரலால் கெட்ட சூதினை எட்டி உதைக்கும் ஆசானியை விட்டு விடாதே. கம்பீரமா தாய் கடக்கான மலையில கண்ணீரைத்தான் தொடச்சு போடு ஆத்தா காலுல.